உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj Sha. Sha vibe செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Chinmayi அவர்களுக்கு வந்த மிரட்டல் ஃபோன் கால் பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். கங்கை அமரன் அவர்கள், வைரமுத்து அவர்கள் என்னுடைய நண்பராக இருந்தாலும் அவர் பண்ணது தப்பு தான், அவர் நல்ல கவிஞராக இருந்தாலும் நல்ல மனிதர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சின்மயிக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் திடுதிப்புன்னு இவ்வளோ நாள் பேசாமல் இருந்த வைரமுத்து அவர்கள் ஒரு விஷயத்தை ஓப்பன் அப் பண்ணி கொந்தளிச்சு பேசியிருக்காரு. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு சின்மயி அவங்கள பற்றி ஒரு மெயில் ஒருத்தவங்க வந்து அனுப்பியிருந்தாங்க. அந்த மெயிலை படிக்கும்போது இந்த விஷயத்தை நிச்சயமாக பேசியே ஆகணும்னு தோணுச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோவே வந்து பண்ணுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து புரியும், சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம விமன் செக்யூரிட்டி பற்றி பேச போகிறோம், சேஃப்டி பற்றி பேச போகிறோம். உங்களுடைய ஜாப் செக்யூரிட்டிக்கு நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய கம்பெனியில் பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷனாக இருக்கலாம், டீம் மீட்டிங்காக இருக்கலாம், அங்கெல்லாம் வந்து என்னால் இங்கிலீஷ் வந்து ஸ்ட்ராங்காக கம்யூனிகேட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணீங்கன்னா Supernova A I spoken English கோர்ஸில் ஒரு ஏஐ இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்கு இங்கிலீஷை தமிழ்லேயே வந்து கற்றுக் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்பீக்கிங், லிசனிங், வொக்காபுலரி, கம்யூனிகேஷன் இந்த மாதிரி நூறுக்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியும் உங்களுக்கு வந்து சிம்பிளாக வடிவமைச்சு சொல்லி தராங்க. இதை யார் வடிவமைச்சிருக்காங்கன்னா நம்ம ஐஐடி மெட்ராஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதன் மூலமாக லட்சத்துக்கு மேற்பட்டோர் பயனடைஞ்சிருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் டீடைல் பின் டு டாப்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் வச்சிருக்கேன். முதல்ல வர்ற நூறு பேருக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் discount. Supernova A I spoken English course மூலியமாக உங்களுடைய கெரியரில் அடுத்த லெவல் போகிறதுக்கு உடனடியாக உங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கேரளாவில் ஒரு பிஆர்ஓ உங்ககிட்ட ரீசெண்டாக பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அப்போ பேசும்போது நான் என்ன சொன்னேன்னா, ஹேமா கமிட்டின்னு ஒன்று வந்துச்சு. மலையாள சினிமாவில் இருக்கக்கூடிய டேரக்டர்ஸு, ஹீரோஸ்லாம் ஏதாவது ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் டக்குன்னு வந்து ஒன்றும் இல்லாமல் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, ஒன்றும் இல்லாமலாம் ஆஃப் ஆகலை sha, அது வந்து நிறைய ஹீரோக்களுக்கும் டேரக்டருக்கும் ஒரு பயத்தை கிரியேட் பண்ணியிருக்கு. அவங்க இருபது முப்பது வருஷமா வந்து தாந்தோட்டித்தனமாக வந்து சுத்திட்டு இருக்காங்க. ஒரு சிலர் வந்து ஆதிக்க உணர்வோட பெண்களை ஒரு சிலரை வந்து பயமுறுத்திட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கெல்லாம் ஒரு பெரிய ஹீரோ அவர் வந்து டைரியில எந்தெந்த பொண்ணெல்லாம் மீட் பண்றாரோ, எந்த பொண்ணோடலாம் இருக்காரோ அதெல்லாம் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமா வந்து டேட் போட்டு எழுதிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அந்த டைரியை வந்து அவர் எரிச்சிட்டாரு, ஏதாவது எவிடன்ஸ் ஆயிரப்போகுது இந்த டைரி அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இன்டைரக்டா மலையாள உலகத்துல ஒரு பயத்தை கிரியேட் பண்ணியிருக்கு. ஒரு ஃபேஸ்புக் வரும், ஒரு ட்விட்டர் வரும், ஒரு சோசியல் மீடியா வரும், இந்த மாதிரி மீட்டூல இருந்து ஆரம்பிச்சு ஹேமா கமிட்டியிலிருந்து பெண்களுக்கான ஒரு பாதுகாப்புன்றது வரும் அப்படின்ற ஒரு பயம் இன்னைக்கு வந்து மலையாள இண்டஸ்ட்ரியில வந்து உருவாயிருக்கு. அப்படி இருக்கும்போது இது நிறைய விஷயத்தை சேனலைஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொன்னார். இன்னைக்கு நீங்க யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு வருஷத்துக்கு முன்னாடி மீட்டூல Chinmayi அவர்கள் என்ன பேசுனாங்களோ, இப்போ ஏழு வருஷத்துக்கு அப்புறமா முத்தமலை அப்படின்ற ஒரு சாங் மூலியமா மறுபடியும் Chinmayi அப்படிங்கிறவங்க ட்ரெண்டாக மாறி இருக்காங்க. ட்ரெண்டாக மாறினது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு எதிராக நடந்த விஷயங்களை பற்றி இன்னைக்கும் நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா வைரமுத்து அவர்கள் அப்படின்னா Chinmayi அவங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் நிறைய ஒர்க் பண்ண பெரிய மியூசிக் டைரக்டர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் அவர்கள் வச்சுக்கோங்க. ஸோ ஏஆர் ரஹ்மான் அவங்களுடைய ஃபேமிலியில இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே மீ டூ இஷ்யூ வரும்போது ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய சிஸ்டர் ரகானா அவங்க நான் இண்டஸ்ட்ரியில் பார்த்ததுலேயே அவங்களுக்கு என்ன படுதோ அதை ஓப்பனாக யாராக இருந்தாலும் மூஞ்சிக்கு நேராக பேசக்கூடிய ஒரு நபர்.
அவங்க வந்து சின்மயி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, வைரமுத்து அவர்கள் தமிழர்களுடைய அடையாளம், தமிழனுடைய அடையாளம், அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு பெரிய மனுஷர், ஆனால் இதை சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தவறுகள் ஒரு சில பெண்களிடம் அவர் பண்ணியிருக்காரு, நானே கேள்விப்பட்டிருக்கேன், எனக்கு ஒரு சில பெண்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் சின்மயி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பாங்க. ஸோ இப்போ ரகானா அப்படின்னு அவங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு வைரமுத்து அவர்களையும் தெரியும், சின்மயி அவங்களோட ஆகா எஃப்எம்ல ஆர்ஜேவாவும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்போ ரெண்டு பேரையும் தெரியும். அந்த இடத்துல சின்மயிக்கு சப்போர்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் வைரமுத்து இப்படி பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாமல் அதையும் தாண்டி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சின்மயி அவங்க சொல்கிறாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரகானா அவங்க கொடுத்த இன்டர்வியூவில் சொன்னது. அப்போவே அவங்க வந்து சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரகுமான் அவர்களுடைய ஃபேமிலி சைடில் இருந்து ஒரு சப்போர்ட் மாதிரி தான் அது. இப்போ கங்கை அமரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கங்கை அமரன், இளையராஜா, பாரதி ராஜா, வைரமுத்து இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வருடத்துக்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒன்றா சாப்பிட்டது, ஒன்றா தூங்கினது, ஒன்றா கதை பேசினது, இப்படி நிறைய விஷயங்கள் அவங்களுக்குள்ள நடந்திருக்கும். அப்போ கங்கை அமரன் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் என்னுடைய நண்பராக இருந்தாலும் அவர் சின்மயிக்கு பண்ணது கொடுமை, அசிங்கம், அந்த அநியாயத்துக்கு எதிராக நான் நின்று தான் ஆகணும், என்னுடைய நண்பன் அப்படின்றதுக்காக நான் நிற்காம இருக்க முடியாது, இதன் காரணமாக என்னை யாராவது அரெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் கூட அரெஸ்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆங்கிளில் வந்து பேசியிருக்காங்க. பேசினது மட்டும் இல்லாமல் அவருடைய கவிதைகள்லாம் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும், அவருடைய லிரிக்ஸ்லாம் வாய்ப்பே இல்லை, அவ்வளோ சூப்பராக எழுதுவார். அந்திமழை பொழிகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு கண் பார்வை அற்றவர் ஒரு பொண்ணை பார்த்து பாடுற அளவுக்கு எழுதியிருப்பார். அவர் ஒரு நல்ல கவிஞனா நான் ஆதரிக்கிறேன், ஏற்றுக்கிறேன், ஆனால் அவர் நல்ல மனிதர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்படி வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ரகுமான் அவர்களுடைய ஃபேமிலியிலிருந்து சின்மயி இந்த இஷ்யூவில் ஒரு கருத்து சொல்லப்பட்டதோ அதே மாதிரி இன்னைக்கு இளையராஜா அவர்களுடைய ஃபேமிலியிலிருந்தும் ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாலும் கங்கை அமரன் அவர்கள் நாற்பது வருடத்துக்கு மேலே வைரமுத்து அவர்களுடைய நண்பராக இருந்திருக்காரு. அவரும் சின்மயி அவங்களோட ஆகா எஃப்எம்ல ஆர்ஜேவாவும் ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்போ அவங்களுக்கும் ரெண்டு பேரையும் வந்து தெரியும். அப்படி ரெண்டு பேரையும் தெரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இந்த டைம்ல இப்போ முத்தமலை வந்து பயங்கர ட்ரெண்டாயிருக்கு, சின்மயும் பயங்கரமாக ட்ரெண்டாயிருக்காங்க. இந்த சூழ்நிலையில வைரமுத்து அவர்கள் இவ்வளோ நாளாக அவர் இதை பற்றி பேசினதே இல்லை. அப்போ இங்கே மறுபடியும் கவிஞர் அவர்கள் வந்து ஒரு கான்ட்ரவர்சியில் சிக்குகிறார் அப்படின்ற சூழ்நிலையில அவர் ஒரு கான்ட்ரவர்சியை உருவாக்குறாரு. என்ன உருவாக்குறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவர் அவருடைய சோசியல் மீடியாவில் போடுறாரு. அது மட்டும் இல்லாமல் நியூஸ் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, என்னுடைய பாடல் வரிகள், நான் ஏகப்பட்ட பாடல்கள் வந்து எழுதியிருக்கேன், அந்த பாடல் வரிகளில் பல்லவியை எடுத்து நிறைய படங்களுக்கு டைட்டிலாக சூட்டுறாங்க. இது வந்து பல வருடமாக நடந்துட்டு இருக்கு. இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள படம், முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள படத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொன்மாலை பொழுது, ஈரமான ரோஜாவே, ஈரமான ரோஜாவே எல்லாம் எங்க முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற படம் நினைக்கிறேன், இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற படம். மௌனராகம் அது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற படம். மின்சார கண்ணா, உயிரே, சண்டைக்கோழி, பூவெல்லாம் கேட்டுப்பார், தென்மேற்கு பருவக்காற்று, விண்ணை தாண்டி வருவாயா, நீதானே என் பொண்ணு சொந்தம், கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால், இப்படி என்னுடைய பாடல் வரிகளை என்கிட்ட பெர்மிஷன் வாங்காம டைட்டிலாக வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இது எந்த வகையில் நியாயம்? ஆ என்கிட்ட கேட்டுட்டு தானே நீங்கள் அனுமதி வாங்கிட்டு தானே பண்ணணும், என்கிட்ட கேட்டிங்கன்னா இன்னும் பெட்டரான டைட்டில்லாம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் பேசாமல் இருக்கக்கூடிய நபர் இன்னைக்கு இதை வந்து ஒரு ஒரு கான்ட்ரவர்சியாக இப்படி ஒரு விஷயத்தை டக்குன்னு பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ அவரை நோக்கி ஒரு சில விஷயங்கள் சின்மயி பேச ஆரம்பிச்சதுனால மறுபடியும் எழ ஆரம்பிக்குது. அப்போ அதை ஆஃப் பண்ணுறதுக்கு இவர் ஒரு கான்ட்ரவர்சியை கிளப்பி விடுவோம் அப்படின்றதுக்காக கிளப்பி விட்டது போல் தான் வந்து தோணுது. ஏன்னா திடுதிப்புன்னு வந்து கொந்தளிச்சிருக்காரு. இப்போ நிறைய பேர் வந்து சின்மயி அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பேசும்போது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியதானே, ஏன் இப்போ சொல்றாங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் வந்து எழுப்புனாங்க. இந்த நேரத்தில் இப்போ வைரமுத்து அவர்கள் அவருடைய டைட்டில அவருடைய பல்லவியை வச்சு படத்துக்கு டைட்டிலாக வைக்கிறாங்கன்றது இப்போ வைக்கலையே, முப்பது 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 வருஷத்துக்கு மேலே வச்சுட்டு இருக்காங்க. அப்போ அப்போல்லாம் அவர் இதை சொல்லவே இல்லை, இதை ஒரு இஷ்யூவாக பார்த்து சொல்லவே இல்லை, அதை இப்போ தான் சொல்லியிருக்காரு. அப்போ ஒரு சில நிகழ்வுகள் அவங்களுக்கு மனசில் படும், இந்த டைம்ல நம்ம சொல்லணும், இதுக்கு மேலே நம்மளால் அடக்கி இருக்க முடியாதுன்னு தோணும் இல்லைங்களா? இப்போ வந்து வைரமுத்து அவர்கள் சொன்னது இந்த இஷ்யூவை டைவர்ட் பண்ணுறதுக்கு தான், அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் ஒரு சில நேரங்களில் நடந்த உடனே நமக்கு சொல்லணும்னு தோணாது, கொஞ்ச நாள் எடுக்கும். அதுவும் பெண்களுக்கு கண்டிப்பாக நிறைய நாட்கள் எடுக்கும். ஸோ சின்மயி அவர்கள் வைரமுத்து அவர்களை பற்றி என்ன வந்து மீட்டூவில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா, அரௌண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு, அப்போ அவங்களுக்கு ஒரு ஒரு முப்பத்தி மூணு வயசு கிட்டக்க அந்த டைமில் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா, ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சுவிட்சர்லாண்டில் அரௌண்டு சின்மயி அவங்களுக்கு பதினெட்டு பத்தொம்போது வயசு இருக்கும். அந்த ஏஜ் இருக்கும்போது சுவிட்சர்லாந்தில் என்ன பாலியல் தொல்லை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணாரு வைரமுத்து அவர்கள் அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணவங்க முப்பத்தி மூன்று வயதில் தான் வந்து ஓப்பன் அப் பண்ணி மீ டூ அப்படின்ற ஒரு விஷயம் உலகம் ஃபுல்லாக சோசியல் மீடியாவில் அதுக்கு ஒரு சப்போர்ட் இருந்தது, மக்கள் வந்து அதை ரெகனைஸ் பண்ணாங்க. ஸோ விக்டிம்ஸை வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாலஜியே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் வர ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா அந்த பொண்ணை பற்றி தான் தப்பாக சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு என்ன எது தைரியம் வந்துச்சு அப்படின்றது ஒரு ஃபோன் காலை சொல்கிறாங்க, ஒரு மிரட்டல் ஃபோன் காலை சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, சின்மயி உங்களுக்கு திருமணம் ஆகுது, திருமணம் ஆன டைமில் வைரமுத்து அவர்கள்ட்ட இருந்து ஒரு ஃபோன் கால் வருது. என்னன்னா, அவருடைய புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு சின்மயி அவங்க இந்த நீராடும் கடல் உடுத்த அப்படின்ற பாட்டை வந்து பாடணும், தமிழ் தாய் வாழ்த்தை பாடணும், அதுக்கு அவங்க வரணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கம்பல் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ ஏற்கனவே வந்து சுவிட்சர்லாந்தில் நடந்த இன்சிடென்ட்டு, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து லிரிக்ஸ் சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ரெக்கார்டிங்கில் இவர் கூப்பிடும் போதுமே சின்மயி அவங்க தவிர்த்துக்கிட்டே வந்திருக்காங்க. அவர் வந்ததுக்கப்புறம் போகிறது, இல்லை அவர் வர்றதுக்கு முன்னாடியே பாடிட்டு வர்றது, அவரெல்லாம் எனக்கு லிரிக்ஸ் சொல்லித்தர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மியூசிக் டைரக்டர் அப்புறம் சம்மந்தப்பட்ட சினிமா ஆட்கள்கிட்டலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி சொன்னவங்க இந்த புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு நீ வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வைரமுத்து அவங்க சைட்ல இருந்து ஒரு மிரட்டல் துணியில நீ வரலை அப்படின்னா ஒரு பெரிய மனிதரை நீ தப்பாக பேசிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்காங்க. நிறைய கெட்ட வார்த்தைகள் பேசியிருக்காங்க, திட்டியிருக்காங்க. இது எல்லாமே வந்து நடந்திருக்கு. இந்த ஃபோன் காலில் ஒரு மிரட்டல் துணியில் நடந்திருக்கு. அப்போ அவங்களுக்கு அழுக வந்திருக்கு, உடஞ்சி போயிருக்காங்க, இப்படி மிரட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் அவங்களுக்கு சொல்றதுக்குன்னு சொல்லிட்டு அம்மா மட்டும் தான் இருந்தாங்க. ஏன்னா வந்து சிங்கிள் பேரண்ட்டு. அப்படி இருக்கும்போது ஹஸ்பண்ட் இருக்காங்க, மாமனார் மாமியார் இருக்காங்க, அவங்கள்ட்ட உடஞ்சி அழுதுருக்காங்க.
இப்படி ஒன்று மிரட்டுறாரு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் தனக்கு நடந்த இன்சிடென்ட்டே அப்போ தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சுவிட்சர்லாண்டில் மிஸ்பிஹேவ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லும் போது சின்மயி அவர்களுக்கு அப்போ தான் சப்போர்ட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ஹஸ்பண்ட் சொல்லியிருக்காரு, மாமனார் மாமியார் சொல்லியிருக்காங்க, நாங்கள் இருக்கோம், ஃபேமிலி இருக்குது, அதெல்லாம் அந்த ஃபங்க்ஷனுக்கு போகாத, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்ற அந்த வார்த்தை, அந்த நம்பிக்கை ஒரு புது உத்வேகத்தை தருது. மறுபடியும் அந்த ஃபோன் காலை அடித்து நான் ஃபங்க்ஷனுக்கு வர முடியாது, நீ ஒரு பெரிய மனிதரை ஒரு போய் சொல்லுவேன்னு சொல்கிறீங்கல்ல, இந்த ஃபங்க்ஷனுக்கு வரலைன்னா உங்ககிட்டக்க நான் அவரை திட்டி பேசினேன் அப்படின்னு ஒரு பொய்யை வந்து சொல்லுவீங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த பெரிய மனிதர்கிட்டயே நீ என்னை மிரட்டினீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறத அந்த மனிதர் நம்புறாரா இல்லை நான் சொல்கிறத நம்புறாரான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பம் கொடுத்த அந்த தைரியத்தில் தான் என்னையால் உடஞ்சி பேச முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம், இந்த சின்மயி அவங்கள பற்றி நான் வீடியோ போட்டதுக்கப்புறம் எனக்கு ஒரு பெரிய மெயில் வந்திருந்ததுங்க. அந்த மெயிலில் அந்த பொண்ணு எழுதின வார்த்தைகள்லாம், அந்த பொண்ணோட பேரை சொல்ல முடியாது, அவங்க வந்து அண்ணான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மெயில் டிராப் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. என்னை நம்பி அனுப்பியிருக்காங்க. என் ஃபேமிலியில் கூட சொல்ல முடியாத விஷயம்னா இதை யார்கிட்டயாவது சொல்லிடணும்னு தோணுச்சு. ஆனால் என் ஃபேமிலி மெம்பர்கிட்ட சொன்னால் அவங்க யாரும் வந்து இதை வேற மாதிரி தான் எடுத்துப்பாங்க, அதனால நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து என் பேர் சொல்லாமல் வேணா சொல்லிக்கோங்கன்னு சொல்லிட்டு டிராஃப்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, என் கல்யாணத்துக்கு என்னுடைய சித்தப்பா வந்து கூப்பிட்டுருந்தோம். என்னுடைய சித்தப்பா தான் வந்து ஃபுல்லாக நடத்தி வச்சார். அவர் காலிலெல்லாம் விழுந்தேன், அவர் தான் எல்லான்ற மாதிரி நான் பேசினேன் அந்த கல்யாணத்தில். ஆனால் அவர் என்னை சின்ன வயதில் ஒரு சில நேரங்களில் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அப்யூஸ் பண்ணியிருக்காரு. சித்தப்பான்றவங்க அப்பாவுக்கு சமம், ஆனால் அவர் பண்ணியிருக்காரு. அதை என்னையால் அந்த கல்யாண வீட்டில் காட்ட முடியலை. அவர் காலில் விழுந்தேன், அவர் தான் எனக்கு எல்லான்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருந்தது. என் திருமணத்துக்கு அப்புறமும் என் ஹஸ்பண்ட் கிட்ட கூட அந்த விஷயத்த சொல்ல முடியல, இன்னும் பயமாக தான் இருக்கு. அப்போ என்னுடைய கல்யாணத்தில் அவர் வரும்போது நான் ஒரு சூழ்நிலை கைதியாக இருந்தேன். இந்த மாதிரி தான் நான் சின்மயி கூட ஒரு வேளை இருந்திருக்கலாம். அவங்களுக்கு வைரமுத்து அவர்கள், கவிஞர் அவர்கள் ஒரு சில நேரம் அந்த பாலியல் தொல்லை கொடுத்திருந்தாலும் ஒரு சிலர் கேட்குறாங்க, அப்போ கல்யாணத்துக்கு மட்டும் எதுக்கு அவங்கள கூப்பிட்டீங்க, வைரமுத்து அவர்களை கூப்பிட்டீங்கன்னு கேள்வியெல்லாம் கேட்குறாங்களேங்க. அப்படி கேட்குற இடத்துல அந்த பொண்ணு அங்கே ஒரு சூழ்நிலை கைதியாக இருந்திருக்கும். எனக்கு நடந்த ஒரு விஷயம் அந்த பொண்ணுக்கும் நடந்திருக்கலாம். வேற வழியே இல்லாமல் அவங்க அந்த கல்யாணத்தில் எல்லார் கால்லையும் விழுந்திருப்பாங்க, சொந்த பந்தம்லாம் இருக்காங்க. அந்த டைமில் ராகுல் உங்ககிட்டையும் சொல்லலை, இந்த மாதிரி வந்து வைரமுத்து அவர்கள் வந்து என்னை மிஸ்பிஹேவ் பண்ண முயற்சி பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் உங்ககிட்டையும் சொல்லலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க ஒரு பொண்ணை என்னென்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க ஒரு சூழ்நிலை கைதியாக என்னை போல மாட்டியிருப்பாங்க. இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்லி முடிச்சோன்னே எனக்கு நிம்மதியாக இருக்குண்ணா, இது ஏதோ எனக்கு ஒரு பெரிய பாரம் வந்து குறைஞ்ச மாதிரி இருக்குது. அந்த மாதிரி சின்மயிக்கும் ஒரு நாள் வந்திருக்கும். அவங்க குடும்பத்தில் சப்போர்ட் பண்ணும்போது, மீட்டு வரும்போது, சோசியல் மீடியாவில் இதை பற்றி பேசும்போது அவங்களுக்கு ஒரு பாரம் குறைஞ்சிருக்கும். பெண்களுக்கு இந்த மாதிரி சின்ன வயதில் நடந்த நிகழ்வுகளை இல்லை டீனேஜில் நடந்த நிகழ்வுகளை யார்கிட்டையாவது கொட்டிட மாட்டோமான்னு தோணும். அப்படி கொட்டும் போது சப்போர்ட் பண்ணுறதுக்கு இங்கே ஆட்கள் ரொம்ப குறைவுனா, நீங்கள் வந்து சின்மயை பற்றி பேசும்போது எனக்கு உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதனால சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அதை ஃபுல்லாக படித்து முடிக்கும் போது எனக்கு கண்ணீர் வந்துச்சு. ஸோ சின்மயி அவங்க அவங்களுக்கு நடந்த ஒரு பிரச்சனையை எடுத்து சொல்லும் போது அது சம்பந்தமாக விசாரிக்கப்பட்டிருக்கணுமே தவிர அவங்கள ஏழு வருஷம் ஒரு சில காரணங்கள் சொல்லி பேன் பண்ணியிருக்க கூடாது. அந்த பேன்னால ஏழு வருஷமாக வந்து அவங்க தமிழில் பெரிய பாடல்கள்லாம் வந்து பாடலை. முப்பத்தி மூன்று வயதுலேருந்து நாற்பது வயது அப்படின்றது அவங்களுடைய கெரியருடைய பீக் டைம். அந்த டைமில் அவங்க பாடவே இல்லை. ஆனால் அவங்களுக்கு இந்த முப்பத்தி மூன்று வயதுலேயும் சரி, அரௌண்டு இப்போ இந்த நாற்பது வயதுலேயும் சரி ஒரு மேஜிக் வந்து நடந்திருக்கு. இந்த கலைத்தாயின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இப்போது நீங்கள் நைன்டி சிக்ஸ் படம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுதான் அவங்க தமிழில் இந்த பேனுக்கு முன்னாடி கடைசியாக பாடி பீக்கில் போன ஒரு படம். அந்த படத்தில் இந்த காதலை காதலே அப்படின்ற பாட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது உருவானதே ஒரு மேஜிக் தான் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு அந்த படத்தில் அந்த பாட்டு இல்லை, வெறும் வயலின் மட்டும் தான் பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த வயலின் மட்டும் வாசித்து அந்த டீசரில் அந்த பிட்டு வைக்கும் போதும் சரி, அதுக்கப்புறம் அந்த அந்த ஒர்க்கு வந்து அந்த டீமோடு நடக்கும் போதும் சரி, எல்லாரும் கேட்டுக்கிட்டது என்ன அப்படின்னா இந்த வயலின் பிட்டு மட்டும் பத்தாது, சாங் வேணும் சாங் வேணும் சாங் வேணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் கேட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ரொம்ப லாஸ்ட் மினிட்ல தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த படத்தில் இந்த காதலே காதலே அப்படின்ற சாங்கே வந்து வச்சிருந்திருக்காங்க. அதை சின்மயி பாடியிருக்காங்க. ஸோ அப்போ அந்த பாட்டு உருவானது அப்படின்றதே வந்து மேஜிக் தான். லாஸ்ட் மினிட்ல உருவாச்சு. அது உருவாகி அந்த பாட்டு எனக்கு எல்லா லாங்குவேஜ்லேயும், அந்த படம் எந்த லாங்குவேஜ்லலாம் வந்து மொழிபெயர்க்கப்பட்டதோ எல்லா லாங்குவேஜ்லையும் எனக்கு ஒரு மிகப்பெரிய பெயரை கொடுத்துச்சு. எல்லா லாங்குவேஜ்லேயும் என்னையால் பர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சது. ஸோ அந்த மேஜிக் நடந்த உடனே, லாஸ்ட் மினிட்ல அந்த மேஜிக் நடந்த உடனே நான் பேன் செய்யப்பட்டேன். அதுக்கப்புறம் தமிழில் ஒரு ஏழு வருஷமாக பெரிய அளவில் பாடல்களே வந்து பாடலை. இப்போ முத்தமலை சாங்கும் எனக்கு ஒரு மேஜிக்காக தான் நடந்திருக்கு. ஸோ இப்போ மேஜிக் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி முத்தமலை பாட்டு ஹிந்திலையும் தெலுங்குலையும் மட்டும்தான் அவங்க பாடியிருக்காங்க. தீ தான் வந்து முத்தமலை பாட்டை பாட வேண்டியதாக இருந்தது தக்லைஃப் ஆடியோ லான்ச்சில். நீங்கள் இப்போ தக்லைஃப் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த படத்தில் கூட அந்த பாட்டு வரல முத்தமலை. ஆனால் இவங்களுக்காகவே உருவாக்குன மாதிரி இருக்குது, யூனிவர்ஸ் ஏதோ சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்குது. ஏன்னா தீ வராமல் இருக்கும்போது லாஸ்ட் மினிட்ல ஜென்ரலாக ஒரு ஸ்டேஜில் ஒரு பாட்டை பாட போகிறோன்னா அந்த பாட்டிலே ஊறி இருக்கணும்னு சொல்லுவாங்க. லிரிக்ஸ் வந்து அப்படியே ஊறி மைண்டில் இருந்தால் தான் அப்படியே கேஷுவலாக ஸ்டேஜில் வந்து வரும். இவங்க ப்ரிப்பேர் பண்ணது வந்து தெலுங்குல பாடுறதுக்கும் ஹிந்தியில் பாடுறதுக்கும் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. தமிழில் தீ தான் பாட போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது லாஸ்ட் மினிட்ல தீ வரல. அவங்க பதட்டத்தோட தான் பாடினாங்களாம், கை கால்லாம் நடுங்கி இருக்கு, ஏதாவது தப்பாக பாடிடக்கூடாது, ஏதாவது மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டேஜில் பாடியிருக்காங்க. ஸோ எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் பாடியிருக்காங்க. அந்த பாட்டு இவ்வளோ பெரிய மேஜிக். அந்த நைன்டி சிக்ஸில் காதலே காதலே அப்படின்ற பாட்டு வந்து மிகப்பெரிய அளவில் மேஜிக்கை கிரியேட் பண்ணிச்சோ, இன்னைக்கு இப்படி ஒரு மேஜிக்கு நானே எதிர்பார்க்கல, அப்படி ஒரு இந்திய லெவல் வைரலாக இந்த முத்தமலை அப்படின்ற சாங் வந்து உருவாயிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ மேஜிக்காக பார்க்கும்போது, ஆர்ட் ஃபார்மாக பார்க்கும்போது, இப்போ நம்ம சின்மயி அவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டால் லாஸ்ட் செவன் இயர்ஸில் நமக்கு அதிகமாக தோணுது வந்து இந்த மீட்டு இஷ்யூ, அவங்க பேசினது, அந்த கான்ட்ரவர்சிஸ், இதுதான் வந்து மைண்டில் இருந்திருக்கும். இப்போ முத்தமலை பாட்டுக்கு அப்புறம் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒரு சில ப்ரொடியூசர்ஸ், ஒரு சில டேரக்டர்ஸ் அவங்கள வந்து பயன்படுத்தாமல் இருந்தாங்க. நமக்கு எதுக்கு வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்தாமல் இருந்தீங்க. இப்போது நீங்கள் பயன்படுத்தும் போது அது சின்மயி அப்படின்றத தாண்டி அவங்க பாடக்கூடிய அந்த வாய்ஸ், அந்த ஆர்ட் ஃபார்ம் அப்படின்றது இன்னும் தமிழ் சினிமாவில் நிறையா பாடல்களை பாடுறதுக்கு தேவைன்னு நினைக்கிறேன். அது ஆர்ட் ஃபார்முக்கு கொடுக்கக்கூடிய ரெஸ்பெக்ட்னு நினைக்கிறேன். ஸோ அதனால அந்த பேனை உடனடியாக நீக்கி அவங்கள இன்னும் தமிழில் நிறையா பாடல்கள் பாட வைக்கிறதுக்கு முயற்சிகள் நடக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சினிமா இண்டஸ்ட்ரின்னு மட்டும் இல்லை, முக்கியமாக நான் வந்து இதை சம்மந்தப்பட்ட கவர்மெண்ட்டில் யார் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, கல்வி நிறுவனங்களிலும் ஒரு சில இடங்கள்ல பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நடந்துட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது கல்வி நிறுவனங்கள்லையாவது ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், டீச்சர்ஸாக இருக்கலாம், லெக்சரர்ஸாக இருக்கலாம், அவங்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்படும் போது ஒரு சீக்ரெட்டாக எப்படி வந்து திடீர்னு வருவாங்கல்ல, பறக்கும் படை வருவாங்க, எக்ஸாம்லலாம் வந்து செக் பண்ணிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி சீக்ரெட்டாக ஒரு ஒரு காலேஜில் ஒரு சீக்ரெட் மெயில் ஐடி கொடுத்து ஒரு சீக்ரெட்டாக ஒரு அமைப்பை உருவாக்கி ஒரு பெண்களுக்கு கொடுமை ஏற்படுது அப்படின்னா ஒரு ஆணை பற்றி யாருக்குமே தெரியாமல் சீக்ரெட்டாக கம்ப்ளைண்ட் பண்ணணும். யார் வேணால் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணால் உடனே அந்த ஆண் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு இல்லை. அது உண்மையாகவே அந்த பிரச்சனை நடக்குதா, உண்மையாகவே இப்படி வந்து டார்ச்சர் பண்ணுறாரா அந்த பர்டிகுலரான நபர், அவர் ப்ரொஃபஸராக இருக்கலாம், இல்லை ஹெச்ஓடியாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம், அப்படி அவர் எதுவும் தவறு பண்ணுறாரா அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரட்டாக ஒரு அமைப்பு கண்காணித்து அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கணும். இப்படி இந்த விஷயத்தை கல்வி நிறுவனங்கள்ல இருந்தாவது ஸ்டார்ட் பண்ணுங்க. எப்படி வந்து மீட்டு வந்து ஒரு ரெவல்யூஷனை கிரியேட் பண்ணிச்சோ, ஹேமா கமிட்டின்றது மலையாள சினிமாவில் ஒரு ரெவல்யூஷன் கிரியேட் பண்ணிச்சோ, இப்போ ஒரு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் சின்மயியுடைய இஷ்யூ மூலியமாக நான் சொல்றது, கல்வி நிறுவனங்களில் பெண்களுக்கான இந்த பாதுகாப்பை ஒரு சீக்ரெட் ஏஜென்சி மூலியமாக உருவாக்குங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்க முன்னாடி வந்து வைக்கிறேன். நான் சொன்னதில் உங்களுக்கும் வந்து உடன்படுறீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் மூலியமாக ஆமான்னு சொல்லிட்டு தெரிவிங்க. உங்களுடைய ஒப்பீனியனையும் கீழே கமெண்ட்ஸ் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.